தமிழன் ஃபவுண்டேஷனின் சமத்துவ பொங்கல் விழா சென்னைக்கு அடுத்த செங்குன்றத்தில் கொண்டாடப்பட்டது. சென்னையை மையமாக கொண்டு இயங்கி வரும் தமிழன் ஃபவுண்டேஷன் சார்பாக சென்னையை அடுத்த செங்குன்றத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நலிவுற்ற பெண்களுக்கும் கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி கற்றுத்தரப்படுகின்றது. மூன்று மாத கால இப்பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ்களும் நலிவுற்ற குடும்பங்களுக்கு பதினெட்டு பொருட்கள் அடங்கிய மளிகை தொழு தொகுப்பும் வழங்கி பொங்கல் தின விழா கொண்டாடப்பட்டது. என்டிடி நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
லைனா வாங்கம்மா, லைனா வாங்க. தம்பி வாங்க, தம்பி கொடுத்தா லைனா வாங்க, லைனா வாங்கம்மா, ஒருத்தரா வாங்கம்மா. தம்பி கொடுங்கம்மா.
அங்க பக்கம் போலாம்.
சார் கொடுங்க. வாங்கினாங்க, அப்படி போயிடுங்க. அடுத்து யாரு? நிறைய நிறைய கொடு, நிறைய கொடு.
அம்மா, அவங்க அங்கேயே நிற்கிறாங்க, என் கிட்ட வந்து
குடிங்க குடிங்க.
தம்பி அங்கே
எல்லாருக்கும் வந்திருக்கா பாருங்க. இவங்களுக்கு கொடுத்துட்டா அவங்களுக்கு கொடுத்துருங்க, இவங்களுக்கு கொடுங்க.
வேற கணக்கு நம்ம கொடுத்த வரைக்கும் தான் அவங்க வரணும்.
ஆ, அப்ப இவங்களுக்கு
கம்மியா இருக்குமா? கம்மியா இருக்குமா?
கொடுங்க கொடுங்க.
இவங்க லிஸ்ட்ல இருக்காங்களா?
ஆமா ஆமா இருக்காங்க.
சரி,
வேற யாரு? நம்ம ஆளுங்க வாங்கிட்டீங்களா அஞ்சலிமா?
கணக்கு அம்மா, அம்மா யார் யார் இருக்காங்க சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்கம்மா நீங்க.
யாருக்கு எல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆனந்தி.
சரி, ரெண்டு பேர்
ம் தேங்காய் உடச்சிடுங்க.
அந்த செங்கல் கீழே வச்சு செங்கல் உடைக்க முடியாது.
உடைங்க நறுக்குன்னு.
காமிச்சாச்சு அவருக்கு.